ஒரு ஆட்டுக்காரனும் பிஸ்மில்லா நான் மீது இருந்த உண்மையான நம்பிக்கையும். உண்மை சம்பவம். ஒரு மஸ்ஜிதின் மௌலவி ஒருவர் மிகுந்த நம்பிக்கையுடன் ஒரு சம்பவத்தை சொன்னார். அவர் கூறியது, அல்லாஹ்வின் பெயரை எடுத்துக்கொண்டு பிஸ்மில்லாஹ் என்று சொல்லி ஒரு நதிக்கே கட்டளையிட்டாலும் அந்த நதியும் அல்லாஹ்வின் கட்டளைக்கு மீறாது. இந்த வார்த்தைகள் ஒரு ஆட்டுக்காரனின் மேய்ப்பரின் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டன. அதுவே அவனுக்கான முதல் ஜும்மா வெள்ளிக்கிழமை ஹுத்பா. அந்த வார்த்தைகளை கேட்டவுடன் அவனுக்கு அத்தனை நம்பிக்கை வந்தது. அவன் தன் ஆடுகளை எடுத்துக்கொண்டு நேராக நதிக்கரைக்கு சென்றான். அவன் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி, ஏ நதியே, நான் என் ஆடுகளை மேய்க்கப் போகிறேன், தயவு செய்து என்னை உன்மேல் செல்ல அனுமதிதா என்று கூறினான். அதிசயம்! அவன் தன் ஆடுகளுடன் நதியை கடந்தான். அந்த நதிக்கு பக்கத்தில் ஒரு அழகான பசுமை நிறைந்த காடு இருந்தது. அவன் அங்கே ஆடுகளை மேய விடுவான். மாலையில் மீண்டும் அவற்றை எடுத்துக்கொண்டு திரும்புவான். இது அவனின் தினசரி பழக்கமாகவே மாறிவிட்டது. அந்த ஆடுகள் மிகவும் ஆரோக்கியமாகவும் பருமனாகவும் அழகாகவும் மாறின. அவற்றின் எடை இரட்டிப்பு நாள் மடங்காக கூட அதிகரித்தது. இதை கண்ட கிராம மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அவர்களே வந்து கேட்டார்கள், நீ உன் ஆடுகளுக்கு என்னதான் கொடுக்கிறாய்? அவன் மிகவும் எளிய மனம் கொண்டவன். ஒன்றையும் மறைக்கவில்லை. நான் என் ஆடுகளை நதிக்கு அப்புறம் இருக்கும் காடில் மேய்க்கிறேன். பிஸ்மில்லாஹ் என்று சொல்லி நதியை கடக்கிறேன் என்று உண்மையை சொன்னான். ஆனால் யாரும் நம்பவில்லை. இது நம்ப முடியாத விஷயமாக இருந்தது. இந்த செய்தி மௌலவி சாஹிப்பிடம் சென்றது. அவர் ஆட்டுக்காரனை அழைத்தார். ஆட்டுக்காரன் மௌலவியை பார்த்தவுடன், நீங்கள்தான் ஜும்மா ஹுத்பாவில் சொன்னீர்கள் அல்லவா, பிஸ்மில்லாஹ் சொல்லி நதிக்கே கட்டளையிட்டாலும் அது ஏற்கும் என்று நன்றியுடன் சொன்னான். மௌலவி சாஹிப் அதிர்ச்சியில் அவனை பார்த்தார். அவர் சொன்னார், அப்படியெல்லாம் நாம் ஜும்மாவில் சொல்வது மக்களின் ஈமானை பலப்படுத்துவதற்காக தான். ஆனால் ஆட்டுக்காரன் தன் அனுபவத்தில் உறுதியாக இருந்தான். நான் தினமும் பிஸ்மில்லாஹ் சொல்லி நதியின் மேல் நடக்கிறேன் என்றான். அடுத்த நாள் மௌலவி சாஹிப் தானே அதை செய்து பார்க்க முடிவு செய்தார். மக்களும் கூடினர். மக்கள் அல்லாஹு அக்பர் என்று முழங்கினார்கள். மௌலவி சாஹிப் மறுக்க முடியாமல் ஒரு கயிறு கொண்டு வரச் சொன்னார். அந்த கயிற்றை ஒரு மரத்தில் கட்டி மற்ற முனையை தன் இடுப்பில் கட்டி கொண்டார். பயத்துடன் பிஸ்மில்லாஹ் என்று சொல்லி நதியில் கால் வைத்தார். அடுத்த நொடியே தடம். அவர் நதியில் விழுந்தார். தண்ணீரில் மூழ்க ஆரம்பித்தார். மக்கள் கயிற்றை பிடித்து இழுத்து அவரை காப்பாற்றினார்கள். இதை கண்ட ஆட்டுக்காரன் மிகவும் குழம்பி போனான். ஆனால் ஆட்டுக்காரன் மௌலவி சாஹிப்பிடம் சொன்னான், நான் உங்கள் பிஸ்மில்லாஹ் நோயை புரிந்து கொண்டேன். நீங்கள் அல்லாஹ்வை விட கயிற்றின் மேல் அதிக நம்பிக்கை வைத்தீர்கள். அதனால் அல்லாஹ் உங்களை அந்த கயிற்றிடம் விட்டுவிட்டான். நான் உங்கள் வாயிலிருந்து கேட்டேன். முழுமையாக அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கை வைத்தேன். அதனால் அல்லாஹ் என் நம்பிக்கையை காத்தான். நீங்கள் கேட்டீர்கள், ஆனால் நம்பவில்லை. அதனால் அவமானம் ஏற்பட்டது. அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வைத்தேன். அதனால் தான் அல்லாஹ் என் நம்பிக்கையின் மரியாதையை காத்தார். நம்பிக்கை சொல்லில் இல்லை, இதயத்தில் இருக்க வேண்டும்.